சமீபத்தில் நடந்து முடிஞ்ச பிரபல திரைப்பட இயக்குனர் அமீர் அவர்களுடைய மகளுடைய திருமணம் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்லையும் சினிமா வட்டாரங்கள்லையும் பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. முஸ்லிம்கள் மத்தியிலையும் இது இருதரப்பட்ட கருத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாக சினிமா பிரபலங்களுடைய திருமண நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொன்னாலே நம்ம கற்பனைக்கு வரக்கூடிய பிரம்மாண்டம், ஆடம்பரம், மது, கேலி கூத்துகள் அப்படின்னு சொல்லி எதுக்குமே கொஞ்சம் கூட இடமளிக்காம ரொம்ப சாதாரணமாக இந்த திருமணத்தை அமீர் நடத்தி இருக்கிறது தான் இது பேசுபொருளாக மாறினதுக்கு முக்கியமான காரணம். இன்னும் ஒருபடி மேலே சொன்னா சில இஸ்லாமிய ஒழுக்கங்கள் அங்கே பேணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பம்சமா பார்க்கப்படுது. மேடையில மணப்பெண் காட்சிப்படுத்தப்படல, ஆண்கள் பெண்கள் கலப்பு இல்லை, தொழுகைக்கான இடவசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. மேடையில இருந்து மண்டபம் முழுக்க குரான் போஸ்டர்கள் வைக்கப்பட்டிருக்கு, குரான் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருக்கு இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்களை தாவாவை முன்னெடுத்து அமீர் செஞ்சிருக்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. இன்னும் சொல்ல போனா அந்த திருமணத்திற்கு வந்த அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் அப்படின்னு சொல்லி யாருக்குமே பிரதானமான உபசரிப்போ பிரத்யேகமான வரவேற்போ இல்லாம மற்ற உறவினர்கள், நண்பர்கள்லாம் எப்படி கவனிக்கப்பட்டார்களோ அதே மாதிரியான சமமான கவனிப்பு தான் அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அவர்கள்லாம் சாதாரணமாக மக்களோடு மக்களாக பின்வரிசையில் அமர்ந்திருந்த காட்சிகளெல்லாம் செய்திகளில் பார்க்க முடியுது. முஸ்லீம்கள் ஒரு தரப்பினர் இது வந்து ரொம்ப எளிமையான திருமணத்தை அமீர் நடத்தி முடிச்சதா ரொம்ப பெரிய அளவில் ஹைப் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் ஒரு சினிமாக்காரர், சினிமாக்காரங்க பின்னா பின்னால போகலாமா, அவங்க திருமண நிகழ்ச்சிகளை கலந்துக்கலாமா, அவங்களோட நட்பு வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லலாம் ஒரு பக்கம் விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தை இப்போ பார்க்கலாம். முதல்ல அமீர் வீட்டு திருமணம் வந்து ரொம்ப எளிமையாக நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்குலாம் அமீர் வீட்டு திருமணம் எளிமையாக நடக்கல. அமீருடைய தகுதியை கம்பேர் பண்ணும்போது வேணா இது எளிமைன்னு சொல்லிக்கலாமே தவிர பொதுவாக எல்லா திருமணங்களும் நடக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரெண்டாவது, இது விமர்சிக்கப்பட வேண்டிய விஷயமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது விமர்சிக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லை, வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். அவரை நம்ம தூக்கி வச்சு பேசுறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம சினிமாவை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. இன்னும் சொல்ல போனா அவரை விமர்சிக்கக்கூடியவங்க யாரும் சினிமா பார்க்காதவங்கலாம் இல்லை, எல்லாரும் சினிமாவோடு தொடர்பு உள்ளவங்க தான் அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா இந்த விஷயம் இங்க இவ்வளோ பெருசா பேசப்படுறதுக்கான முக்கிய காரணமே நம்ம சமுதாயம் தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா பொதுவாக திருமணங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா திருமணங்கள் தான் என்னுடைய ஸ்டேட்டஸை காணிக்கிற ஒரு நிகழ்ச்சியாக மாறி இருக்கு. ஒருத்தர் என்னால் ஒரு லட்சம் தான் செலவு பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா நான் எப்படி அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி திருமணம் நடத்துறது அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறேன். நான் அஞ்சு லட்சம் தான் செலவு பண்ண என்னால் முடியும் அப்படின்னு சொன்னா நான் எப்படி பத்து லட்சத்திற்கான திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்துறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். இப்படி சக்திக்கு மீறி தான் நம்முடைய திருமணங்களை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். அதுதான் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இதுக்கான எல்லா வாய்ப்பும் வசதியும் பணபலமும் அவர்கிட்ட இருந்தும் அதையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு அமீர் செஞ்சு காட்டியிருக்கிற இந்த விஷயத்தை வெறுப்பு பார்வையோடு அவரை விமர்சிக்கிற யாராலையும் சாத்தியப்படுத்த முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருத்தர் தீமையில இருக்கிறாருன்னு சொன்னா அவர் கடைசி வரைக்கும் தீமையில தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தர் தீமையை செய்யறாரு அப்படின்னு சொன்னா அவர் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை வரவேற்க கூடாதுன்னு இல்லை. அந்த வகையில அமீர் செஞ்சிருக்கிற இந்த விஷயம் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். அமீர் ஒன்றும் சாதாரண இயக்குனர்லாம் கிடையாது. அவருடைய துறையில சக்சஸ்ஃபுல்லான ஒரு டைரக்டர் தான் இயக்குனர் அமீர். இன்னைக்கு பல முஸ்லிம்களுடைய திருமணத்தை எடுத்து பார்த்தா கூட அதுல பல அனாச்சாரங்கள், சினிமா கூத்துக்கள், கும்மாளங்கள் அப்படின்னு சொல்லி முஸ்லிம்களுடைய திருமண கல்ச்சர் மாறிட்டு இருக்கிற இந்த வேளையில அந்த துறையில இருக்கிற அந்த துறை சார்ந்த நபர் அதையெல்லாம் ஒட்டுமொத்தமா தவிர்த்து விட்டு இப்படியும் திருமணம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த உலகிற்கு காட்டி இருக்கிறார் அப்படிங்கிறது எப்படி விமர்சிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கும். மீடியாக்கள் முழுக்க அமீருடைய எளிமையான திருமணம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கவர் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆடம்பரம், கூத்து, கும்மாளம் இதெல்லாம் இல்லாம கூட ஒரு திருமணத்தை செய்ய முடியும் அப்படிங்கிறத அரசியல் பிரபலங்களுக்கும் திரைத்துறையினருக்கும் ஏன் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எத்தி வைப்பதற்கு இதை விட ஒரு அருமையான சந்தர்ப்பம் அமையுமா அப்படின்னு சொன்னா நிச்சயமா அப்படி அமைகிறது கஷ்டம்தான். இதை மிக சரியா புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மகளுடைய திருமணத்திலேயே இதை நடைமுறைப்படுத்தி காட்ட அமீர் எழுதியிருக்கிற திரைக்கதை கச்சிதம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சகோதரன் இர்ஷாத்.